வலை வீசி மீன் பிடிப்போம் ஏலேலோ. பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. சிவப்பு மஞ்சள் கருப்பு வெள்ளை ஏலேலோ. பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. கெளுத்தி கெண்டை அயிலை சுறா ஏலேலோ. பல வகை வகையாய் மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. வலை வீசி மீன் பிடிப்போம் ஏலேலோ. பல வண்ண வண்ண மீன் பிடிப்போம் ஏலேலோ. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. ஏலோ ஐலசா ஏலேலோ. வண்ண மணிகளில் அமைப்புகளை உருவாக்கலாமா? உருவாக்குங்க. உங்களுக்கு பிடித்த அமைப்புகளை உருவாக்குங்க.
வடிவங்களில் அமைப்பை உருவாக்கி விட்டீர்களா? உங்கள் மணி அமைப்பை சொல்லுங்க.
நீலம் நீலம் நீலம், சிவப்பு சிவப்பு, மஞ்சள் மஞ்சள் மஞ்சள், பச்சை பச்சை பச்சை, நீலம் நீலம் நீலம், சிவப்பு சிவப்பு சிவப்பு, மஞ்சள் மஞ்சள் மஞ்சள், பச்சை பச்சை பச்சை, நீலம் நீலம் நீலம், சிவப்பு சிவப்பு சிவப்பு, மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
உங்கள் அமைப்பை சொல்லுங்க.
நீலம் நீலம் சிவப்பு நீலம் நீலம் சிவப்பு நீலம் நீலம் சிவப்பு நீலம் நீலம்.
உங்கள் அமைப்பை சொல்லுங்க. உங்கள் அமைப்பை சொல்லுங்க. வடிவங்களில் சுழலும் அமைப்புகளை தொடங்கலாமா? தொடங்குங்க. அனைவரும் ஒரு வரிசையில் அமைப்பை உருவாக்கி விட்டீர்களா? இடம் மாறி அடுத்த குழுவுடைய அமைப்புகளை நிறைவு செய்யலாமா? உங்கள் குழுவுடைய அமைப்பை சொல்லுங்க.
செவ்வகம் வட்டம் செவ்வகம் வட்டம் செவ்வகம் வட்டம் செவ்வகம் வட்டம் செவ்வகம் வட்டம்.
உங்கள் குழுவின் அமைப்பை சொல்லுங்க.
வட்டம் சதுரம் வட்டம் சதுரம் வட்டம் சதுரம் வட்டம் சதுரம்.
உங்கள் குழுவின் அமைப்பை சொல்லுங்க.
வட்டம் சதுரம் சதுரம் வட்டம் சதுரம் சதுரம் வட்டம்.
உங்கள் குழுவின் அமைப்பை சொல்லுங்க.
முக்கோணம், வட்டம், செவ்வகம், சதுரம், முக்கோணம், வட்டம், செவ்வகம், சதுரம், முக்கோணம், வட்டம், செவ்வகம்.
வளரும் அமைப்பு, சுழலும் அமைப்புகளை உருவாக்கலாமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மணி சரங்களையும் உறிஞ்சு குழல்களையும் கொண்டு வளரும் அமைப்புகள், சுழலும் அமைப்புகள் உருவாக்குங்க. வளரும் அமைப்பு, சுழலும் அமைப்பு வைத்து விட்டீர்களா? உங்களிடம் உள்ள மணி சரங்கள் எத்தனை? உங்களிடம் உங்களிடம்
இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று, ரெண்டு, மூன்று.
ஒன்று உள்ளவங்க கை தூக்குங்க. இரண்டு உள்ளவங்க கை தூக்குங்க. மூன்று உள்ளவங்க. அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று மீண்டும் மீண்டும் வருகிறதா? இந்த அமைப்புக்கு என்ன முறை? உங்களிடம் எத்தனை உறிஞ்சு குழல் உள்ளன?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
ஒன்று மீண்டும் யாருக்காவது வந்திருக்கா? இரண்டு யாருக்காவது மீண்டும் வருகிறதா? உங்கள் அமைப்பு எப்படி இருக்கிறது? வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இது என்ன அமைப்பு முறை? என்ன அமைப்பு முறை? வளரும் அமைப்பு முறை. சொல்லுங்க. ஒலி அமைப்பை செய்து பார்த்து கற்கலாமா? தொடங்குங்க. விலங்குகளை போல ஒலி எழுப்பி ஒலி அமைப்பை உருவாக்கலாமா? தொடங்குங்க.
விலங்குகளின் ஒலி அமைப்பு புரிந்ததா? பறவைகளின் ஒலிகளை எழுப்பி ஒலி அமைப்பை உருவாக்கலாமா? தொடங்குங்க. ஒலிகளின் அமைப்பு புரிந்ததா? சமச்சீர் தன்மை அறியலாமா? அனைவர் கையிலும் உள்ள வடிவம் என்ன? வட்டத்தை சமமாக மடியுங்கள். சமமாக மடிக்க முடிகிறதா? எல்லாரும் மடிச்சிட்டீங்களா? பிரித்து பாருங்க. சமமான கோடுகள் உள்ளனவா? பிரிக்கப்பட்ட இரண்டு பகுதியும் சமமாக உள்ளதா? வட்டத்திற்கு சமச்சீர் தன்மை உள்ளதா இல்லையா? அனைவர் கையிலும் என்ன வடிவம் இருக்கிறது? சதுரம். சதுரத்தை சமமாக மடியுங்கள். சமமாக மடிக்க முடிகிறதா? சதுரத்திற்கு சமச்சீர் தன்மை உண்டா? செவ்வகத்தை எடுங்க. அனைவரும் கையில் செவ்வகம் வைத்துள்ளீர்களா? செவ்வகத்தை உங்கள் விருப்பப்படி சமமாக மடியுங்கள். சமமாக பிரிக்க முடிகிறதா? செவ்வகத்திற்கு சமச்சீர் தன்மை உண்டா? அனைவரும் முக்கோணத்தை எடுங்க. சமமாக மடியுங்கள்.
நீங்கள் வைத்திருக்கும் முக்கோணம் சமச்சீர் தன்மை உடையதா? எல்லா முக்கோணமும் சமச்சீர் தன்மை உள்ளதா? நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது சம பக்கம், எல்லா பக்கமும் சமமா இருக்கக்கூடிய ஒரு முக்கோணம். நீங்க நாளைக்கு ஒரு முக்கோணத்தை வரைந்து அதை கட் பண்ணி அந்த முக்கோணத்தை சமமாக மடிக்க முடிகிறதா என்று பார்த்து விட்டு என்கிட்ட சொல்லணும். சரியா? இப்போ சமச்சீர் தன்மை பற்றி தெரிகிறதா? இப்போ நான் சொல்லும் பொருட்கள்ல சமமா பிரிக்க முடியுதான்னு சொல்லணும். சொல்லமா? வண்ணத்து பூச்சி, மாமரம், தேங்காய், பலாக்கா, பறவைகள். சமச்சீர் தன்மை உள்ளதா பறவைகள்? விலங்குகள், பூக்கள். இப்போது நாம் பயிற்சி புத்தகத்தில் எந்தெந்த படங்கள் சமச்சீர் தன்மை உள்ளது என்று வரைந்து பார்ப்போமா? வரையலாமா?